Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், ரைட். என்ன பேச போகிறேன்? நாளைக்கு குஜராத் டைட்டன் கூட மேட்ச் இருக்குது. அதோட ப்ரிவியூ எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். இப்போ ஷெட்யூலிங் வந்துச்சு, அதை பற்றி பேசுவோம். கம்ப்ளீட் ஷெட்யூல் வந்துச்சு. உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு பார்ட் ஒனில் வந்து இருபத்தொரு மேட்சஸ் தான் கொடுத்தாங்க. என்ன எலெக்ஷன்னால எலெக்ஷன் டேட் எல்லாம் அனௌன்ஸ் ஆனதுக்கனால தகுந்த மாதிரி ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணி ஃபுல் டோர்னமெண்ட் ஷெட்யூலும் வந்துடுச்சு. அண்ட் ஹாப்பி, சேப்பாக்கில் ஃபைனல், எஸ். அண்ட் csk ஃபைனலுக்கு வந்து அண்ட் டபுள் ஹாப்பி, ரைட். இப்போது csk ஷெட்யூல் மட்டும் கடற்கடன்னு நான் சொல்லிடுறேன். நடுவில் ஸ்பெகுலேஷன் இருந்தது, செகண்ட் பார்ட் அநேகமாக துபாயில் வைப்பாங்க யூஏஇலன்னு. அண்ட் ஈவென்ச்சுவலி டிசைடட் வேண்டாம், இந்தியாவில் தான் இருக்கணும்ன்ட்டுன்னு இந்தியாவில். ஏன்னா ஐபிஎல் கேம் இந்தியன் ப்ரீமியர் இந்தியா தான். முதல்ல யூஏஇயில் நடந்ததுன்னா அதுக்கு இப்போ நிறைய காரணங்கள் இருந்தது அந்த கோவிட் பீரியடில். எனவே எல்லாம் விட்டுருவோம், இந்த ஷெட்யூலை கடை கடைன்னு பார்த்துருவோம், ரைட். அண்ட் இருபத்தொரு மேட்ச் ஆல்ரெடி இப்போ கொடுத்தாச்சு ஷெட்யூலு. இப்போ ஐம்பத்தி மூணு மேட்சுக்கு வந்திருக்கு. csk பற்றி பேச போகிறேன். ஸ்பெஷலி குவால் குவாலிஃபயர் ஒன்னும் எலிமினேட்டரும் அகமதாபாத்தில் நடக்க போகுது, May twenty first and May twenty second. Qualifier two and ஃபைனலில் வந்து சேப்பாக்கில் சென்னை, ரைட். மே இருபத்தி நாலு மே இருபத்தாறில் நடக்க போகுது. மே டுவெண்ட்டி சிக்ஸோட முடிஞ்சிடும். ஏன்னா June first World Cup, T twenty World Cup இருக்குது, வெஸ்ட் இண்டீஸ் வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ்லேயும் யூஎஸ்ஏலையும். ரைட், அதுக்கப்புறம் வருவோம். லைக் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் csk தான், ஏன்னா டிஃபெண்டிங் சாம்பியன் அல்ல. இப்போ செகண்ட் பார்ட்லேயும் ஃபஸ்ட்டு மேட்ச் csk தான். ஆமாம், ஏப்ரல் எட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது second part. C S K versus K K R, அதுவும் சேப்பாக்கில் தான். ஆ ஜாலி தான். ஓகே, ரெண்டு கேம் தரம்ஷாலாவில் வேறு கொடுத்துருக்காங்க. Second centre for Punjab, Punjab கிங்ஸ்க்கு home கிரவுண்டாக அண்ட் தரம்ஷாலா. அதில் ஒரு வாட்டி மே ஃபிஃப்த் அன்னைக்கு csk வர்சஸ் பஞ்சாப் நடக்க போகுது. டே கேமு டே கேம் அது மத்தியானம். And C S K versus Mumbai Indians only once தான் அந்த blockbuster match meet only once. April பதினாலு வருஷப்பொறுப்பு அன்னைக்கு மும்பை வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில். அது ஸ்டில் பிளாக் பஸ்டர் கேமான்னு எனக்கு சொல்ல தெரியல. C S K S, Mumbai Indians, Rohit Sharma captain இல்லாத மும்பை இந்தியன்ஸ், அது பாதி மும்பை டிப்ளீட்டட் மும்பை இந்தியன்ஸ் மாதிரி தான் தெரியுது. அது ஒன்றும் பெரிய பிளாக் பஸ்டர் எனக்கு தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது? இதே ரோஹித் சர்மா கேப்டன் இருந்தால் அது வேறு, அது கெத்து, அது செ செம்மையாக இருக்கும். ஃபைவ் வர்சஸ் ஃபைவ், ரெண்டு பேரும் அஞ்சு கப்பு ஜெயிச்சவங்கல்ல. இது csk. எனிவே நவர்தல்ல C S K versus Mumbai April fourteen. அதே மாதிரி சிஎஸ்கேயோட கடைசி ஹோம் மேட்ச் வந்து மே பன்னெண்டாம் தேதி ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட. And C S K versus Gujarat Titans இன்னொரு மேட்ச் இருக்குது அகமதாபாத்தில் மே பத்தாம் தேதி. இன்ட்ரெஸ்டிங் திங் பார்த்தீங்கன்னா டபுள் ஹெட்டர் எல்லாரும் கூட ரெண்டு ரெண்டு மேட்ச் விளையாட முடியாது. ரெண்டு எல்லாரும் ரெண்டு ரெண்டு மேட்ச் வந்து தொண்ணூறு மேட்சுக்கு மேலே போயிடும், டைம் இருக்காது. ஸோ ஒரு வாட்டி எல்லாரும் கூடயும் விளையாடணும். நாலு மேட்ச் மட்டும் ரெண்டு வாட்டி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் csk மும்பை ஒரு வாட்டி தான் ஃபேஸ் பண்ண போது, C S K Rajasthan only once, C S K Delhi only once, C S K K K R only once. மற்ற டீம் கூடலாம் ரெண்டு ரெண்டு வாட்டி நடக்கும். இப்போ கடகடன்னு நான் மேட்சஸ் சொல்லிட்டு போயிடுறேன். அண்ட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் நாளையிலேருந்தே சொல்லுவோமே, நாளைக்கு சேப்பாக்கில் குஜராத் டைட்டன்ஸ் கூட. அண்ட் டெல்லி கூட மார்ச் முப்பத்தொன்று டெல்லியில். அண்ட் எஸ்ஆர்ஹெச் கூட ஏப்ரல் அஞ்சு வெள்ளிக்கிழமை.
சர ஹைதராபாத்தில். Again Chennai home match K K R versus C S K April எட்டாம் தேதி, அது வந்து Monday, right. And Mumbai Indians கூட ஏப்ரல் பதினாலாம் தேதி Sunday at Wankhede stadium Mumbai. இந்த ரெண்டு மேட்ச் நடுவில் ஆறு நாள் கேப் இருக்குது சென்னைக்கு. ஆமாம், it's a big gap. ஏன்னா ஏப்ரல் எட்டுலேருந்து பதினாலுக்கு நடுவில் Chennai. And Lucknow super giant கூட ஏப்ரல் நைன்டீன்த் ஃப்ரைடே. அப்புறம் திருப்பி லக்னோ சூப்பர் பேக் டு பேக் நடக்க போகுது. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் கூட சேப்பாக்கில் இருபத்தி மூணாம் தேதி, ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி, அது டியூஸ்டே. அண்ட் then SRH கூட சென்னையில் ஏப்ரல் இருபத்தெட்டு சண்டே. பஞ்சாப் கிங்ஸ் கூட திரும்பவும் சென்னையில் மே ஒன்றாம் தேதி. அந்த மூணு மேட்ச்சு மூணு மேட்ச்சு ஹோம் மேட்ச்சு சென்னைக்கு லைனாக. ஸோ ட்ராவலிங் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணுது. எல்லா ஷெடியூலிங்கும் அப்படி தான், ஒவ்வொருத்தருக்கும் மூணு மேட்ச் லைனாக வரும் அவங்கவுங்க ஹோம் சிட்டியில். ஸோ that travelling நீங்கள் அவாய்ட் பண்ணலான்னு. ஸோ இந்த மூணு மேட்ச் சேப்பாக்கில் லைனாக Lucknow, S R H and Punjab Kings, right. அப்புறம் பஞ்சாப் கூட திருப்பி back to back match மே அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தரம்ஷாலா. நம்ம ஒன்று சொன்னால பஞ்சாப் இன்னொரு ஹோம் கிரவுண்ட் தரம்ஷாலா, ரைட். அப்புறம் குஜராத் டைட்டன்ஸ் கூட மே பத்தாம் தேதி அகமதாபாத்தில். நாளைக்கு ஒரு மேட்ச் இருக்குது, ரெண்டாவது வந்து அகமதாபாத்தில் நடக்க போகுது மே பத்தாம் தேதி. அது அது second match with Gujarat Titans and repeat of final சொல்லலாமா, போன சீசன் ஃபைனல் இல்லையா. அப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட மே பன்னெண்டாம் தேதி சண்டே சேப்பாக்கில். அப்புறம் ஆர்சிபி கூட மே பதினெட்டு, அது விராட் கோலி டீமு, அண்ட் மே பதினெட்டாம் தேதி, அதுவும் சாட்டர்டே வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுதான் மொத்தத்தில் சிஎஸ்கேவோட ஷெட்யூலிங். சிஎஸ்கேவோட ஹோம் மேட்ச்சு நான் ஏற்கனவே ஒன்று நடந்துச்சு ஆர்சிபி. அப்போ நாளைக்கு குஜராத் டைட்டன்ஸ் கூட, அப்புறம் கேகேஆர் கூட, and then Lucknow super giant, அப்புறம் எஸ்ஆர்ஹெச், அப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் அண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸ். இதெல்லாம் தான் சென்னையில் நடக்க போகிற ஹோம் மேட்சஸ், ரைட். மும்பை கூட சென்னையில் இல்லை மேட்ச், அது வெங்கடேஸ்வரில் தான். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ஷெட்யூலிங் ஃபேவரபுளாக இருக்கா சென்னைக்குன்னு? போக போக பண்ணிட்டேன். திடீர்னு வந்ததுனால டக்குன்னு இதை போட்டேன். அடுத்தது ஒரு preview C S K versus G T Gujarat Titans நாளைக்கு மேட்ச் இருக்கு இல்லையா. C S K versus Gujarat Titans, Ruturaj Gaikwad versus Gill, next generation of cricketers. ஆமாம், தோனி ஆல்ரெடி கொடுத்துட்டாரு கெய்க்வாட் கிட்ட, உங்களுக்கு தெரியும். Shubman Gill captain of Gujarat Titans. ஏன்னா ஹார்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் பாரு, நான் போய் காப்பா வின்னு ஆறாவது கப்பு ஜெயிக்கிறேன்னு போயிட்டாரு. நேற்று என்ன நடந்து ரிவ்யூ போட்டு பார்க்கலாம், போய் பாருங்க. குஜராத் டைட்டன்ஸ் ஒரு மும்பை இந்தியன்ஸ், ரைட். அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் your valuable comment. பரிவாரத்தை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.